தங்கம் விலை உயர்வதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளன. முக்கியமான சில காரணங்கள் கீழே விளக்கப்பட்டுள்ளன. புவிசார் அரசியல் பதட்டங்கள். உலக அளவில் நிலவும் போர்கள், வர்த்தகப் போர்கள் மற்றும் நாடுகளுக்கு இடையேயான பதட்டங்கள் போன்ற புவிசார் அரசியல் நிச்சயமற்ற தன்மைகள் அதிகரிக்கும் போது முதலீட்டாளர்கள் பாதுகாப்பான புகலிடமாக தங்கத்தின் மீது தங்கத்தின் மீது முதலீடு செய்கிறார்கள். இதனால் தங்கத்திற்கான தேவை அதிகரித்து விலை உயர்கிறது. பொருளாதார நிச்சயமற்ற தன்மை மற்றும் மந்தநிலை அச்சங்கள். உலக பொருளாதாரம் குறித்த கவலைகள், மந்தநிலை ஏற்படும் என்ற அச்சம் போன்றவை முதலீட்டாளர்களை பங்குச்சந்தை மற்றும் பிற முதலீடுகளை விட தங்கத்தின் மீது அதிக நம்பிக்கை கொள்ளச் செய்கிறது. இதுவும் தங்க விலையை உயர்த்துகிறது. தங்கம் பொதுவாக அமெரிக்க டாலரில் வர்த்தகம் செய்யப்படுகிறது. அமெரிக்க டாலரின் மதிப்பு மற்ற நாடுகளின் நாணயங்களுக்கு எதிராக குறையும் போது டாலர் அல்லாத நாணயங்களை கொண்ட முதலீட்டாளர்களுக்கு தங்கம் வாங்குவது மலிவாகிறது. இதனால் தங்கத்திற்கான தேவை அதிகரித்து விலை உயரும். பல நாடுகளின் மத்திய வங்கிகள், குறிப்பாக சீனா மற்றும் ரஷ்யா போன்ற நாடுகள், தங்கள் அந்நிய செலாவணி கையிருப்பில் டாலருக்கு பதிலாக தங்கத்தை வாங்கி வருகின்றன. மத்திய வங்கிகளின் அதிகப்படியான தங்க கொள்முதல் தங்கத்தின் தேவையை அதிகரித்து விலையை உயர்த்துகிறது. பணவீக்கம் அதிகரிக்கும் போது காகித பணத்தின் மதிப்பு குறைகிறது. அத்தகைய சூழ்நிலைகளில் மக்கள் தங்கள் செல்வத்தை பாதுகாக்க தங்கத்தில் முதலீடு செய்கிறார்கள். இது தங்கத்தின் விலையை அதிகரிக்க ஒரு காரணமாகும். பங்குச்சந்தை, கடன் பத்திரங்கள் மற்றும் கிரிப்டோகரன்சிகள் போன்ற பிற முதலீடுகள் நிலையற்ற தன்மையுடன் இருக்கும்போது முதலீட்டாளர்கள் பாதுகாப்பிற்காக தங்கத்தின் பக்கம் திரும்புவார்கள். இதனால் தங்கத்தின் தேவை அதிகரித்து விலை உயரும். இந்தியாவில் பண்டிகை காலங்கள் மற்றும் திருமணங்களின் போது தங்கத்திற்கான தேவை பாரம்பரியமாக அதிகமாக உள்ளது. இதுவும் உள்நாட்டில் தங்கம் விலை உயர்வுக்கு ஒரு காரணமாக அமைகிறது. இந்தியா தங்கம் இறக்குமதி செய்யும் ஒரு பெரிய நாடு. தங்கம் இறக்குமதிக்கு விதிக்கப்படும் வரி விகிதங்களும் இந்தியாவில் தங்கம் விலையை நிர்ணயிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இறக்குமதி வரி அதிகமாக இருக்கும்போது தங்கத்தின் விலையும் அதிகமாக இருக்கும். இந்த காரணிகளின் ஒருங்கிணைந்த விளைவே தங்கம் விலை உயர்வுக்கு முக்கிய காரணமாகும்.